அதற்கு மேல் பதினேழாவது மகாபிரஸ்தானிக பருவம். புருஷசிரேஷ்டர்களான பாண்டவர்கள் ராஜ்யத்தை விட்டு திரௌபதி தேவியுடன் மகாபிரஸ்தானம் போனதும், அதாவது பரீட்சித்து மகாராஜாட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு கலியுகம் தொடங்கியாச்சு, இனிமேல் நம்ம இந்த கலியுகத்துல இருந்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி மோட்ச மார்க்கத்தை பார்த்து போறாங்க. அவர்கள் லௌகித்யம் என்னும் செங்கடலை அடைந்து அக்னியை கண்டதும் அவ்விடத்தில் அக்னியினால் ஆஜ்ஞாபிக்கப்பட்ட அர்ஜுனன் மகாத்மாவாகிய அந்த அக்னியை பூஜித்து தேவலோகத்துள்ளதும் உத்தமமாகிய அந்த காண்டீவம் என்னும் வில்லை கொடுத்து விட்டதும். ஏற்கனவே காண்டீவம் வேலை செய்யல, இப்போ அந்த காண்டீவத்தை அக்னி பகவான் இருந்து வாங்கினது அவர்கிட்டயே திருப்பி கொடுக்கிறான். யுதிஷ்டிரர் சகோதரர்களும் திரௌபதியும் கீழே விழுந்ததை தெரிந்து கொண்டு அவர்கள் யாரையும் திரும்பி பாராமல் விட்டு சென்றதும் இதில் சொல்லப்பட்டன. இவர்கள் வரிசையா நடந்து போறாங்க, பின்னாடி ஒவ்வொருத்தரா விழுறாங்க. பீமன் கேட்டுக்கிட்டே வரான், இன்னாரு விழுந்துட்டாங்களே, ஏன் விழுந்தாங்க, மோட்ச மரத்து மரக்கத்துக்கு வரைக்கும் வராம வழியிலேயே விடுபட்டு போனாங்களே அப்படின்னு கேட்டுட்டு வரா. அதுல ஒவ்வொருத்தருடைய டிஃபெக்ட் சொல்லலாம், சொல்லணும்னா சொல்லலாம். அத தர்மபுத்திரர் ஒவ்வொன்னா சொல்றார். இது பதினேழாவது ஆகிய மகாபிரஸ்தானிக பருவம் என்று சொல்லப்பட்டது. இதுல அத்தியாயங்கள் மூன்று, ஸ்லோகங்கள் முன்னூற்று இருபது. இவ்வாறாக பதினேழாவதான மகாபிரஸ்தானிக பருவம் நிறைவு பெற்றது.